Lion Squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
V V D, eighty years of legacy in consumer goods.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மேம், இந்த விசுவாவசு ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது மேம்?
ஏப்ரல் பதினாலுல இருந்தே இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிச்சதுலேருந்தே அவங்களுக்கு இருக்கக்கூடிய கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிரும். ஸோ நான் பீப்புள் ப்ளீஸராக இருக்க மாட்டேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த ரெண்டு குணம் இருந்தாலே நிறைய பிரச்சனைகள்லேருந்து ஆப்வியஸாக நம்மளை காப்பாற்றிக்க முடியும். சிம்மராசி குழந்தைங்களை வச்சிருக்கக்கூடிய பெற்றோர்கள் கொஞ்சம் கூட இருந்து ஒரு இண்டிவிஜுவலாக அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் வேலையை குறைச்சிட்டு பிள்ளைங்களுக்காக நேரத்தை ஒதுக்கிடும் போது பிள்ளைங்க சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசியில் பிறந்த இளைஞர்கள் தனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தொடாமல் இருக்கிறது நல்லது. திருமண வாழ்க்கையில் சலசலப்பு அப்படிங்கிறது சிம்மத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். கேது தசையோ சனி தசையோ நடக்கும் பட்சத்தில் மட்டும் பிரச்சனைகள் ரொம்ப பெருசாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரச்சனையில கூட நான் மாட்டுவேன், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேங்கிற மாதிரி தான் என் ஹஸ்பண்ட் இருப்பார் அப்படின்னு யோசிக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். நீங்கள் பேசுகிறத கேட்க ஆரம்பிப்பாங்க குடும்ப நபர்கள், உங்கள் பேச்சு எடுபடும். கடன் அமைப்பில் சிம்மம் வந்து கவனமாக இருந்துக்கிட்டாலே பண பிரச்சனையில் மாட்டாமல் இருப்பாங்க. ஏதாவது ஒரு ட்ராப்பில் போய் சனி மாட்ட வைக்கணும்னா என்ன பண்ணுவார்னா, ராசிநாதன் சூரியன் உச்சமாகிறதுனால கண்டிப்பாக திருஷ்டி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் சிம்மத்துக்கு. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக சிம்ம ராசியில் உள்ள அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. சிவ வழிபாடு அப்படிங்கிறத எந்த அளவுக்கு சிம்மம் வந்து ஸ்ட்ராங்காக பண்ணுதோ அந்த அளவுக்கு வந்து ஆத்ம பலம் அதிகரிக்கும். இன்டர்னல் ஸ்ட்ரென்த் அதிகரிக்கும் போது என்ன மோசமான கிரகங்கள்னாலும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது வரும்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் செய்ய காத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை இன்னைக்கு நம்ம கூட பேசுவதற்காக ஜோதிடர் முத்துக்குமாரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், இந்த விசுவாவசு ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது மேம்? ஏன்னா அவங்க கடகராசியிலிருந்து இப்ப அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு போகுது. இந்த அஷ்டம சனியினுடைய தாக்கம் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சாங்கன்னா அதுல இருந்து விடுபடலாம்?
இப்போவே சிம்மராசி வந்து அஷ்டம சனியை பற்றின பயம் உள்ளுக்குள்ளே இருந்தாலும் வெளியில் வந்து நான் பார்த்துக்குவேன் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு தைரியமுமே இருக்கும். அஷ்டம சனி என்ன செஞ்சிடும் பார்த்துக்கலாம், என்ன தான் வீடியோஸ் வந்து அதிகமாக பார்த்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியத்தோடு இருப்பாங்க. அதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த தமிழ் புத்தாண்ட விசுவாவசு வருடம் சிம்மத்துக்கு அமையுது. என்ன காரணம் அப்படின்னா ராசிநாதனான சூரியன் உச்சமாகிறாரு. உச்சமாகும்போது என்ன ஆகும்னா தன்னுடைய அந்த சுய மரியாதை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை காப்பாற்றுறதுக்கு போராட ஆரம்பிப்பாங்க சிம்மம். பொதுவாகவே அவங்களுக்கு அந்த வைராகியம் இருக்கும். எங்கெங்கெல்லாம் நான் அசிங்கப்பட்டனோ இனிமேல் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் தலையே போனாலும் பரவாயில்ல, இனிமேல் நான் இறங்கி போக மாட்டேன் நான் யாரோ அந்த ஸ்டாண்டில் நான் நிற்பேன். அதே மாதிரி தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு நிறைய அதிகமாயிரும். ஏன்னா சூரியன் உச்சமாக வருடம் பிறக்குது பார்த்தீங்களா? அப்போ ஏப்ரல் பதினாலுலேருந்தே இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்ததுலேருந்தே அவங்களுக்கு இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ஸ் லெவல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிரும். ஸோ நான் பீப்புள் ப்ளீஸராக இருக்க மாட்டேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த ரெண்டு குணம் இருந்தாலே நிறைய பிரச்சனைகள்லேருந்து ஆப்வியஸாக நம்மளை காப்பாற்றிக்க முடியும். ஸோ வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளில் ஒன்று தான் அஷ்டம சனியும். ஸோ உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியுங்கிறத தான் இந்த தமிழ் புத்தாண்டு இண்டிகேட் பண்ணுது.
சிம்ம ராசியில இருக்க குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் அவங்களுடைய படிப்பு மேற்கல்வி சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
படிப்பில் கவனமாகவே இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா அஷ்டம சனி என்னதான் இருந்தாலும் அஷ்டம சனி என்ன ஆகும்னா படிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம், என்ன கடைசி நிமிஷத்தில் பார்த்துக்கலாம், இந்த நாலு கொஷின் படிச்சுட்டு போவோம், இதுதான் வரும், இந்த மாதிரியான ஒரு அசட்டுத்தனமான நம்பிக்கையை வந்து சனி கொடுப்பாரு. அப்போது இந்த பிள்ளைங்களுக்கு வந்து கான்ஷியஸ்னஸ் வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அஷ்டம சனிலலாம் பெரியவங்களே கான்ஷியஸாக இருக்கிறது கஷ்டம், குழந்தைங்கள சொல்லி தப்பில்லை. அப்போ என்ன பண்ணணும், சிம்மராசி குழந்தைங்கள வச்சுருக்கக்கூடிய பெற்றோர்கள் கொஞ்சம் கூட இருந்து ஒரு இண்டிவிஜுவலாக அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் வேலையை குறைச்சிட்டு பிள்ளைங்களுக்காக நேரத்தை ஒதுக்கிடும்போது பிள்ளைங்க சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசியில் பிறந்த இளைஞர்கள் தனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தொடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த ஒரு அசட்டுத்தனமான நம்பிக்கை அப்படிங்கிறது இவங்களுக்குமே வந்துடும். ஒரு விஷயத்தை பிடிச்சிருக்குன்னா பண்ணக்கூடாது, ஒரு விஷயம் நமக்கு தெரியும்னா அதை பண்ணணும். இந்த ரெண்டுக்கான டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத சிம்மராசி இளைஞர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இந்த வருடம் ரொம்பவே அருமையான வருடமாக அமையும்.
இப்போ வந்து சிம்ம ராசிக்காரங்க திருமணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்னாலும், திருமண வாழ்க்கையில இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷமா இருக்கும்?
திருமண வாழ்க்கையில் சலசலப்பு அப்படிங்கிறது சிம்மத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். கேது தசையோ சனி தசையோ நடக்கும் பட்சத்தில் மட்டும் பிரச்சனைகள் ரொம்ப பெருசாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு தசையுமே இல்லை, மித்த தசைகள் தான் நடக்குது அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகள் சமாளிக்கும் வண்ணம் தான் இருக்கும். ஸோ சமாளிச்சிடலாம், பிரச்சனையை சமாளிச்சிடலாம். வெளிநபர்களை மட்டும் உள்ளே இன்வால்வ் பண்ணாமல் இருந்தாலே போதும். திருமணத்துக்கு நாங்கள் வரன் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் வரன் அமைஞ்சிரும், கல்யாணம்லாம் நடந்துடும். பட் கட்டம் பொருந்துதாங்கிறத பார்த்துட்டு கல்யாணம் பண்ணணும். தப்பான மேட்சை கொண்டு வந்துடக்கூடாது. ஏன்னா கல்யாணம் ஆகுதுங்கிறத விட கரெக்டான நபரோட கல்யாணம் ஆகுதாங்கிறது தான் முக்கியம். ஸோ அதில் வந்து சிம்மம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியம்.
இப்ப சிம்ம ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷமா இருக்கும் மேம்? ஏன்னா பொதுவாகவே இந்த வருஷம் பெண்களுக்கான வருஷம் அப்படின்னு பேசுறோம். ஸோ சிம்ம ராசியில இருக்க பெண்களுக்கு எப்படி இருக்கும்?
நிறைய பெண்கள் தலைமை பதவிக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. குடும்பத்திலே என் பேச்சு எடுபடாது, நான் என்ன தான் கரெக்டாக ஐடியா கொடுத்தாலும் எனக்கு அறிவு அதிகமாக இருந்தாலும் நான் சொல்கிறத கேட்காம இவங்க போய் பிரச்சனையிலே மாட்டினாலும் நான் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. பிரச்சனையில் கூட நான் மாட்டுவேன், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேங்கிற மாதிரி தான் என் ஹஸ்பண்ட் இருப்பார் அப்படின்னு யோசிக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். நீங்கள் பேசுகிறத கேட்க ஆரம்பிப்பாங்க குடும்ப நபர்கள், உங்கள் பேச்சு எடுபடும். ஒரு மேடையில் பேசினாலும் சரி, வீட்டுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே பேசினாலும் சரி, பேச்சுக்கான மதிப்பு அப்படிங்கிறது வரும். உங்களுக்கான மதிப்பு அப்படிங்கிறதும் சமூகத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கான ஒரு லோ செல்ஃப் எஸ்டீமையும் இந்த சனி கொடுப்பாரு. ஏன்னா இவ்வளோ நாள் கண்டக சனியாக இருந்து ராசியை பார்த்துட்டு இருந்ததுனால அந்த விஷயமும் மாறி உங்களுக்கே உங்கள் மேலே மரியாதையும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது.
சிம்ம ராசிக்காரங்க வந்து பொதுவாகவே வந்து இந்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பணம் சார்ந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பாங்க, அதுவாவது நம்ம கையில தங்குமா அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் மேம்?
கடன் அமைப்பில் சிம்மம் வந்து கவனமாக இருந்துக்கிட்டாலே பண பிரச்சனையில் மாட்டாமல் இருப்பாங்க. ஏதாவது ஒரு ட்ராப்பில் போய் சனி மாட்ட வைக்கணும்னா என்ன பண்ணுவார்னா ஃபஸ்ட்டு ஆசையை தூண்டுவார். ஸோ இதை பண்ணுனா என்ன, ஏன்னா பதினொன்றில் வேற குரு இருக்கிறாரு. அப்போ வந்து கூட இருக்கிறவங்க ஏற்றி விடுவாங்க, இதை பண்ணு, நீ ஏன் இவ்வளோ நாளாக இப்படியே இருக்க, இதை பண்ணேன்னா நல்லாகும், பண்ணலாம், பண்ணுறதுக்கான நேரம் நல்லா இருக்காங்கிறத பார்த்துட்டு வந்து நம்ம பண்ணணும். ஏன்னா நேரம் காலம் நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் எதை பண்ணாலும் அது வேஸ்ட்டு தான். ஸோ லக் அப்படிங்கிற விஷயங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மை. ஸோ அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி உழைப்பு எவ்வளோ தூரம் உண்மையோ அதே அளவுக்கு அதிர்ஷ்டங்கிறதும் உண்மை. அப்போது நேரம் அப்படிங்கிறது நமக்கு ஒத்து வருதா அப்படிங்கிறத யோசிக்கும் பட்சத்தில் நமக்கு அஷ்டம சனி. ஸோ என்னதான் இருந்தாலும் அஷ்டம சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு வந்து நமக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னாலுமே இந்த அஷ்டம சனி பீரியடில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது.
மேம், இப்போ பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க வந்து நம்ம ஒரு தொழில் தொடங்கலாமா, நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போடலாமா, இல்லை இருக்கிற வேலையிலேயே இருந்துக்கலாமா அப்படிங்கிற கேள்வியோட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷமா இருக்கும் மேம்?
ஸோ புது தொழில், தெரியாத தொழில் அப்படின்னா அதுக்குள்ளே சிம்மம் கண்டிப்பாக போகக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச தொழில் தான் அப்படின்னா இந்த கண்டிப்பாக இந்த தமிழ் நியூ இயர்க்கு அப்புறம் அந்த தொழிலை நீங்கள் பர்சியூ பண்ணுறதுல பிரச்சனை இல்லை. பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் பார்ட்னர்ஷிப் இல்லாமல் தனியாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி நான் கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னாலும் ஓகே, பட் அளவுக்கு அதிகமாக கடனை வாங்கி பிஸ்னஸ்க்குள்ளே போ போடக்கூடாது. இந்த மூணு விஷயத்தில் கவனமாக இருக்கும் பட்சத்தில் தொழில் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா தான் போகும். பணம், மணி ஹேண்ட்லிங் அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருந்துக்கணும் சிம்மம்.
இப்போ சிம்ம ராசியில இருக்க அரசியல் தலைவர்கள், அரசு அதிகாரிகள், இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்க அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷமா இருக்கும் மேம்?
ராசிநாதன் சூரியன் உச்சமாகிறதுனால கண்டிப்பாக திருஷ்டி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் சிம்மத்துக்கு. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக சிம்ம ராசியில் உள்ள அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. ஸோ இவ்வளோ நாளாக என் ஹெல்த் வந்து இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையை அடைஞ்சதே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எக்ஸ்டெண்டான ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்க்குள்ளே இவங்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதே மாதிரி அரசியல் விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, அரசு எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்க பசங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் தேவை. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மார்க்கை விட்றது, அதாவது நம்ம ஃபெயில் ஆகிட்டோன்னா கூட ரொம்ப ஒன்றும் வருத்தமாக இருக்காது. பாயிண்ட் டூ ஃபைவ்ல எனக்கு கட் ஆஃப் போயிடுச்சு, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக படிக்க வேண்டியது அவசியம்.
மேம், சிம்ம ராசிக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு ஆண்டு பலன்கள் சொன்னீங்க. இப்போ சிம்ம ராசிக்காரங்க இன்னுமே வந்து இந்த வருஷத்தை வந்து அவங்களுக்கு ஃபேவரான ஒரு வருஷமா மாத்திக்கணும் அப்படின்னாலும், எல்லா தடைகளையும் தகர்த்து நல்ல ஒரு ஹாப்பி லைஃப் லீட் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளும் வாழ்வியல் பரிகாரங்களையும் செய்யணும் மேம்?
சிவ வழிபாடு அப்படிங்கிறத எந்த அளவுக்கு சிம்மம் வந்து ஸ்ட்ராங்காக பண்ணுதோ அந்த அளவுக்கு வந்து ஆத்ம பலம் அதிகரிக்கும்.
இன்டர்னல் ஸ்ட்ரென்த் அதிகரிக்கும் போது என்ன மோசமான கிரகங்கள்னாலும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது வரும். அதே மாதிரி இந்த ஆத்ம பலம் அதிகரிக்கும் போது எது நமக்கு சரி தவறுங்கிற ஒரு இன்சைட் நமக்கே கிடைக்கும். எனக்கு மனசில் தோணுச்சு இதை பண்ண வேண்டாம்னு, நான் பண்ணலை, நான் தப்பிச்சிட்டேன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விஷயத்தை நீங்கள் சிவ வழிபாடு பண்ணுறதன் மூலமாக அடைய முடியும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச வழிபாடை சிவ வழிபாடாக நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி நல்லெண்ணெயை வாங்கி தானம் பண்ணிடுங்க. ஸோ எந்த அளவுக்கு நல்லெண்ணெயை நீங்கள் தானம் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு நல்லது. நல்லெண்ணெய் வாங்கி ஒரு ஏழைப்பட்டவங்களுக்கோ துப்புரவு பணியாளர்களுக்கோ கஷ்டப்படுற குடும்பத்துக்கோ கொடுத்துட்டா வெல் அண்ட் குட். இல்லை அப்படின்னா ஒரு சிவன் கோயிலுக்கு மாதம் மாதம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் வாங்கி ஒரு சனிக்கிழமையில போய் டொனேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு வாழ்வியல் பரிகாரமாக உங்களுக்கு அமையும்.
நிறைய விஷயங்கள் நீங்க சிம்ம ராசிக்கான பலன்கள் சொன்னீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற சிம்ம ராசிக்காரங்க நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதல் அவங்களுக்கு வந்திருக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நன்றி மேம்.
நன்றி.
Lion Squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
V V D, eighty years of legacy in consumer goods.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.